திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் Venkateswaran என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். திருவாசகத்தேனின் ஒரு துளியாகிய போற்றி திருவகவலில் போற்றி போற்றி என்று இறைவனின் தன்மைகளை பலவாறு குறிப்பிட்டு அவனது திருநாமங்களை எல்லாம் குறிப்பிட்டு அந்த திருநாமங்கள் உணர்த்தும் செய்தியெல்லாம் நமக்கு உணர்த்தி இறைவனை தான் போற்றுவதாக மணிவாசக பெருமான் கூறுகின்றார். மணிவாசக பெருமான் கூறும் கருத்துக்களை எல்லாம் நாம் மனதில் உள்வாங்கிக் கொண்டவர்களாக நாமும் இறைவனை தொடர்ந்து போற்ற வேண்டும் என்பதே அவரது விருப்பமாக இருக்கின்றது. மணிவாசகர் பெருமான் உணர்த்தும் கருத்துக்களை நாம் மேலும் சிந்திப்பதற்கு இன்று நமக்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. தாளி அருகின் தாராய் போற்றி என்று கூறுகின்றார். தாள் என்றால் பாதம் என்று பொருள். தாளி என்றால் நீண்ட பாதங்கள் என்று பொருள். நீண்ட பாதங்களை உடைய இறைவனே தாளி அருகின் தாராய் போற்றி என்று கூறுகின்றார். அருகு என்றால் புல் என்று பொருள். அருகம் புல் போன்று ஒரு வகையான புல். அந்த புல்லினில் மாலை கட்டி அடியார்கள் அன்புடன் சாத்தினால் கூட அதையும் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்பவனாக இறைவன் மிகவும் எளியவனாக திகழ்கின்றான் என்பதை உணர்த்துகின்றார். தாளி அருகு, தாளி அருகு என்பதே ஒரு வகையான புல்லை உணர்த்துவதாகவும் சிலர் விளக்கம் அளிக்கின்றனர். தாளி அருகின் தாராய் போற்றி, நீளொளியாகிய நிருத்தா போற்றி. நிருத்தன் என்றால் நடனமாடுபவன் என்று பொருள். நீளொளி என்றால் நீண்ட ஒளிப்பிழம்பாக அன்று திருமாலும் பிரமனும் அடிமுடி காணாமல் திகைக்கும் வண்ணம் எழுந்த தன்மையை குறிப்பிடுகின்றார். நீண்ட ஒளியாக திருவண்ணாமலை தலத்தில் எழுந்து திருமாலும் பிரமனும் அடிமுடி காணாமல் திகைக்கும் வண்ணம் இருந்த தலைவனே, உன்னை நான் போற்றுகின்றேன். நடனக்கலையில் வல்லவனாக தொடர்ந்து நடனமாடிக்கொண்டிருக்கும் இறைவனே, உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. தனது திருமேனி முழுவதும் அவர் திருநீற்றினை சந்தனமாக கருதி பூசிக்கொண்டுள்ளார் என்று பல இடங்களில் குறிப்பிடப்படுகின்றது. பொன்னார் மேனியின் மேல் வெள்ளிக்குன்று அமர்ந்தது போன்று இறைவன் திகழ்கின்றான் என்று அப்பர் பெருமான் ஒரு தேவாரப் பாடலில் குறிப்பிடுகின்றார். பொன் போன்ற திருமேனியை உடைய இறைவன் அந்த உடலின் மீது எங்கும் உடலெங்கும் அந்த திருநீற்றினை சாந்தினை திருநீற்று சாந்தினை பூசிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் வெண்மை படர்ந்த திருமேனி உடையவனாக காட்சியளிக்கின்றான் என்று கூறுவார். அந்த கோலம் மிகவும் அழகாக இருக்கின்றது. அழகு, சுந்தரம் என்றால் அழகு என்று பொருள். அதனை உணர்த்தும் முகமாக இங்கே பொன்னார் மேனியனாக, திருவெண்ணீர் அணிந்த மேனியனாக பெருமான் இருக்கும் தன்மையை இங்கே நமக்கு மணிவாசக பெருமானார் உணர்த்துகின்றார். சந்தன சாந்து என்று வெண்ணீற்றினை குறிப்பிடுகின்றார் என்று பொருள் கொள்வது பொருத்தம். சந்தன சாந்தின் சுந்தர போற்றி, மிகவும் அழகாக உடலெங்கும் திருநீற்றின் அணிந்து கொண்டிருக்கும் பெருமானே என்று குறிப்பிட்டு போற்றுகின்றார். சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. மனதிற்கும் எண்ணங்களுக்கும் எட்டாதவனாக பெருமான் இருக்கின்றான். எண்ணங்களுக்கும் சொற்களையும் கடந்தவனாக பெருமான் இருக்கும் தன்மை இங்கே உணர்த்தப்பட்டு சிந்தனைக்கரிய சிவமே என்று குறிப்பிட்டு சிந்தனைக்கரிய சிவமே போற்றி என்று கூறுகின்றார். மந்திர மாமலை மேயாய் போற்றி என்று கூறுகின்றார். அடுத்து மந்திர மாமலை, மந்திரமலை எங்குள்ளது என்பதை பற்றி கருத்து வேறுபாடுகள் அறிஞர்களிடத்தில் உள்ளது. பண்டைய நாளில் குமரிக்கண்டத்தில் இருந்தது மந்திரமலை என்றும், இப்பொழுது ஒரிசா மாநிலத்தில் ஓரிடத்தில் காணப்படுவது மந்திரமலை என்றும் இருவேறு விதமாக சொல்லப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் அந்த மந்திரமலை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மந்திரமலையில் அமர்ந்தவாறு தான் பெருமான் முனிவர்கள் பலருக்கும் வேதங்களை உபதேசித்தார் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பார்வதி தேவிக்கும் புராணங்கள் மற்றும் ஆகமங்களின் பொருளினை பெருமான் மந்திரமலையில் அமர்ந்த வண்ணம் உபதேசித்தார் என்று திருவிளையாடல் புராணமும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தகைய மந்திரமலையில் பொருந்தி இருந்தவனாக பெருமான் இருந்ததை, அந்த மந்திரமலையில் பொருந்தி இருந்தவனாக அவன் பலவிதமான அருட்செயல்கள் அருளியதை, வேதங்களையும் புராணங்களையும் உலகுக்கு அருளியதை உணர்த்தும் தன்மையை குறிப்பிட்டு அத்தகைய உயிர்கள் பால் கருணை கொண்டு வேதங்களை அருளிய பெருமானே, உயிர்களுக்கு வாழ்க்கை நெறியினை உணர்த்தும் வேதங்களை அருளிய பெருமானே என்று குறிப்பிட்டு உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி, எம் அனைவரையும் நீதான் உய்விக்க வேண்டும். உயிர்களை உய்விப்பது எவ்வாறு? அந்த உயிர்கள் பிறப்பிறப்பு சுழற்சியில் சிக்கி பிணைந்துள்ளன அல்லவா? அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அந்த உயிர்களை விடுதலை அளித்து முக்தி உலகுக்கு அழைத்து செல்வதுதானே உயிர்களின் உய்விக்கும் வகை. அந்த தன்மையை புரியக்கூடிய ஆற்றல் உடையவனாக விளங்கும் பெருமானே, நீ எங்களை உய்விக்க வேண்டும், எங்களை எல்லாம் முக்தி உலகுக்கு நீ அழைத்து செல்ல வேண்டும் என்று வேண்டுகின்றார் மணிவாசக பெருமானார். புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி, புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி என்று கூறுகின்றார்.
திருவிளையாடல் புராணத்தில், பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் இந்த நிகழ்ச்சி சொல்லப்படவில்லை. ஆனால் பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பவர்கள் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகின்றது. ஒரு மான் கன்று தனது தாயை இழந்து விடுகின்றது. தாயை இழந்த மான் கன்று தனக்கு பால் இல்லாமல் உணவு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் புலியாக தோன்றிய பெருமான் அந்த புலியை அந்த மான்குட்டிக்கு பால் கொடுக்க செய்கின்றாராம். அவ்வாறு அந்த புலியின் முலையின் வாயிலிருந்து வந்த பாலினை உட்கொண்டு அந்த மான் உயிர் பிழைக்கின்றது என்றும், இந்த தன்மை இறைவனின் அருளால் நிகழ்ந்தது என்றும் பெரும்பற்ற புலியூர் நம்பி அவர்கள் திருவிளையாடல் புராணத்தில் குறிப்பிடுகின்றார். அந்த நிகழ்ச்சி தான் இங்கே புலி முலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. புலிமுலையிலிருந்து பால் பெற்று உயிர் பிழைக்கும் தன்மையினை அந்த மான்குட்டிக்கு அருளிய பெருமானே போற்றி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. மீமிசை என்பது மீமிசல் என்று சொல்லப்படும் தலமாகும். காயல்பட்டினம் அந்த இடத்திற்கெல்லாம் அருகில் உள்ள தலம் என்று கூறுவார்கள். அந்த மீமிசை தலத்தில்தான் பெரிய சுறாமீனாக நந்திதேவர் உலாவிக் கொண்டிருந்த பொழுது அந்த சுறாமீனை எவரும் அடக்கும் வகையறியாமல் திகைத்து கொண்டிருந்த சமயத்தில் பெருமான் அந்த சுறாமீனை அடக்கி அந்த மீனின் வயிற்றினுள்ளே இருந்த வேதங்களை எல்லாம் மீட்டார் என்று திருவிளையாடல் புராணம் நமக்கு உணர்த்துகின்றது. இதைத்தான் அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி, கடலின் மீது நடக்கும் ஆற்றல் உடையவனாக பெருமான் என்று அந்த மீமிசை தலத்தில் கடலின் மீது நடந்து சென்று எவருக்கும் அகப்படாமல் திரிந்து கொண்டிருந்த அந்த சுறாமீனை பற்றி இழுத்து அந்த சுறாமீனை வாயினை பிளந்து அந்த மீனினை கிழித்து அதன் வயிற்றின் உள்ளே இருந்த வேத சுவடிகளை மீட்டார் என்று திருவிளையாடல் புராணம் கூறுகின்றதல்லவா? அந்த நிகழ்ச்சியைத்தான் நமக்கு இங்கே அலைகடல் மீமிசை நடந்தாய் என்று குறிப்பிட்டு அவ்வாறு நடந்து அருள் புரிந்தவனே, வேதங்களை மீட்டவனே, அத்தகைய ஆற்றல் உடையவனாக திகழ்ந்தவனே என்று குறிப்பிட்டு பெருமானே உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். அடுத்து கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. கருங்குருவிக்கு பெருமான் அருளிய திருவிளையாடலை இங்கே குறிப்பிடுகின்றார். கருங்குருவி ஸ்ரீ வலிதாயம் என்று சென்னையில் இன்று பாடி என்று அழைக்கப்படும் தலத்தில் பரத்வாஜ முனிவர் ஒரு சமயம் இறைவனை வழிபட்டாராம்.
வேறு எவரோ அளித்த சாபத்தின் விளைவாக கருங்குருவியாக அவர் பிறக்க வேண்டி இருந்தது. கருங்குருவியாக அவர் பிறந்த போதிலும் இறை உணர்வு மிகுந்தவராக இருந்த காரணத்தினால் அந்த பிறவியிலும் தொடர்ந்து இறைவனை அவர் வழிபட்டு வந்தார் என்றும், வலியன் என்ற பெயருடைய கருங்குருவியாக பரத்வாஜ முனிவர் இருந்த காரணத்தினால்தான் வலிதாயம் என்ற பெயர் வந்தது என்றும் கூறுவார்கள். அத்தகைய பரத்வாஜ முனிவரால் கருங்குருவியால் வழிபடப்பட்ட இறைவன் என்று குறிப்பிட்டு அந்த கருங்குருவிக்கு இறைவன் விமோசனம், சாப விமோசனம் அளித்து அருள் புரிந்ததையும் இங்கே நமக்கு நினைவூட்டுகின்றார். பள்ளியின் முக்கூடல் என்று அழைக்கப்படுவது மற்றொரு தலம், குருவி இராமேஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்ற தலம். அங்கே ஜடாயு அமைத்த குளம் ஒன்று இருக்கின்றதாம். அந்த ஜடாயு அமைத்த குளத்தில் குளித்து ஒரு குருவி இறைவனை வழிபட்டதால் அது ஞானமடைந்தது என்று குறிப்பிடுவார்கள். அவ்வாறு அந்த கருங்குருவிக்கு இறைவன் அருள் புரிந்த தன்மையையும் குறிப்பிடும் முகமாக இந்த குறிப்பு அமைந்துள்ளது என்று கூறுவார்கள். அந்த குருவி ராமேஸ்வரம் என்ற தலம் சென்று அந்த ஜடாயு அமைத்த குளத்தில் மூழ்கி இறைவனை வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் ஆகிய இரண்டு தலங்களும் சென்ற பலன் அந்த அடியார்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டு நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் கருங்குருவிக்கு இறைவன் அருள் புரிந்த நிகழ்ச்சி ஒன்றும் திருவிளையாடல் புராணத்தில் மிகவும் விவரமாக சொல்லப்படுகின்றது. அந்த தன்மையைத்தான், அந்த நிகழ்ச்சியைத்தான் நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். கருங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் என்பது அந்த படலத்தின் பெயர். ராஜசிம்ம பாண்டியன் காலத்தில் ஒரு கருங்குருவி வாழ்ந்து வந்தது. அது சென்ற பல பிறவிகளில் செய்த புண்ணியங்கள் பாவங்களின் தொடர்ச்சியாக இந்த பிறவியில் வலிமை அற்ற குருவியாக பிறக்க நேரிட்டது. வலிமையற்ற குருவியாக பிறந்திருந்த காரணத்தினால் பல பறவைகள் அனைத்தும் அந்த குருவியை துன்புறுத்தத் தொடங்குகின்றன. இவ்வாறு பல பறவைகளும் அந்த குருவியை துன்புறுத்த, அந்த துன்பங்களிலிருந்து தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அருகில் இருந்த ஒரு மரம் ஒன்றில் இருந்த பொந்தில் சென்று அந்த குருவி புகுந்து கொண்டது. எவரும் அறியாத வண்ணம் அந்த பொந்தில் தொடர்ந்து அந்த குருவி வசித்து கொண்டிருந்த போது சில வேதியர்கள் ஒரு நாள் அந்த மரத்தின் அடியில் தங்கி சிவபெருமானின் கருணைத்தன்மையை பற்றி அவர்களுக்குள் உரையாடி கொண்டிருந்தனர். அவ்வாறு அவர்கள் உரையாடி கொண்டிருந்த வேதியர்கள் அருகில் உள்ள மதுரை தலத்தின் சிறப்புகளை எல்லாம் ஒருவருக்கொருவர் எடுத்துச் சொல்லி கொண்டிருந்தனர்.
அந்த மதுரை தலம் சென்று இறைவனை வழிபட்டால் இறைவன் நமக்கு நமது சிந்தையை திருத்தி நம்மை நல்ல வழியில் செலுத்துவான் என்றெல்லாம் அந்த வேதியர்கள் சொல்ல கேட்ட அந்த கருங்குருவிக்கு ஒரு ஆசை தோன்றியது. நாமும் ஏன் மதுரை மாநகரம் சென்று அந்த ஆலவாய் தலத்தில் உறையும் இறைவனை போற்றி பணிந்து வணங்கி அவன் மூலமாக நாம் உபதேசம் பெற்று வாழ்வினில் உய்வினை ஏன் அடையக்கூடாது என்ற ஆசைதான் அந்த குருவிக்கு அப்பொழுது தோன்றியது. பல பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களின் விளைவாகத்தான் நாம் இப்பொழுது, அதாவது பல பாவங்களின் விளைவாகத்தான் வலிமையற்ற குருவியாக பிறந்து அகப்பட்டு துன்பத்தில் அகப்பட்டு வருந்துகின்றோம் என்பதை அந்த குருவி புரிந்து கொண்டது. அதே சமயத்தில் பழைய பிறவிகளில் செய்த புண்ணியங்களின் மூலமாகத்தான் இந்த வேதியர்கள் சொல்வதை கேட்கும் தன்மையும் பாக்கியமும் நமக்கு கிடைத்தது என்று மகிழ்ச்சி அடைந்து கொண்டு அந்த குருவி ஆலவாய் தலத்திற்கு சென்று அங்கே இறைவனை தொடர்ந்து வழிபடுகின்றது. அவ்வாறு அந்த குருவி தொடர்ந்து வழிபட்டதைக் கண்டு மனம் மகிழ்ந்த அந்த இறைவன் அந்த குருவிக்கு உபதேசம் செய்கின்றானாம். இறைவன் செய்த ஞானோபதேசத்தின் காரணமாக தனது பண்டைய வினைகளெல்லாம் முழுதும் அகற்றப்பெற்ற அந்த குருவி மலமற்ற தன்மையுடன் விளங்கி முக்தி உலகம் சென்று அடைந்தது என்று திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அந்த தன்மையைத்தான் இங்கே கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி என்று இறைவன் செய்த திருவிளையாடலை குறிப்பிட்டு, அத்தகைய திருவிளையாடல் புரிந்த பெருமானே உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. புலர மலர என்று பொருள். இரும்புலன் பெரிய புலன்கள். நமது உடலில் பொருந்தியுள்ள 5 புலன்களும் ஆற்றலில் மிகவும் பெரியவையாக இருக்கின்றன. ஆற்றலில் மிகவும் பெரியவையாக அவை இருக்கின்ற காரணத்தினால்தான் உயிரை தத்தம் வழியில் அவை இழுத்து சென்று இறை உணர்வில் அந்த உயிர்கள் ஈடுபடாத வகையில் நிறுத்தி தொடர்ந்து அந்த உயிர்கள் வினை பயன்களை தொடர்ந்து அனுபவிக்கவும் வினைகளை மேலும் மேலும் சேர்த்து கொள்ளவும் வழிவகுக்கின்றன. இத்தகைய புலன்களிலிருந்து கட்டுப்பாட்டிலிருந்து நாம் விலக வேண்டுமென்றால் அதற்கு இறைவனின் அருள் தேவை. அவ்வாறு உயிர்களுக்கு புலன்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டு அந்த புலன்கள் முழுவதுமாக மலர்ந்து உயிருக்கு நன்மை செய்யும் வழியில் செயல்கள் செய்ய தொடங்குவதற்கு அருள் புரியும் ஆற்றல் வாய்ந்தவனே என்று குறிப்பிட்டு இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி என்று மணிவாசகடிகளார் இறைவனை போற்றுகின்றார். Potri Thiruagaval பதிகத்தின் 210 அடிகளை சிந்தித்த நாம் எஞ்சியிருக்கும் 15 அடிகளை அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.